வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அதே போல் அந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நல்ல அதிர்வலைகள் உருவாகிட்டு இருக்கிறதையும் நல்ல நல்ல சிந்தனைகள் உருவாகிட்டு இருக்கிறது நீங்களே வாட்ஸ்அப்பில் கருத்துக்களில் கமெண்ட் செக்ஷனில் எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுறதை பார்க்கும்போது எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. எதை நினச்சி நம்ம பதிவுகளை கொடுத்தோமோ அதற்கான அந்த அதிர்வலைகள் நல்லபடியாகவே வேலை செய்யுது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2025 முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும், இன்னும் 2 மாத காலகட்டத்தில் 2025 இனிதே முடிவடைந்து 2026 புத்தாண்டு பிறக்க இருக்குது. ஆக மொத்தம் இந்த ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போதும் ஒரு மனிதனாக நம்ம எதிர்பார்க்கறது இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும்ப்பா கடவுளே தெய்வமே அப்படின்னு சொல்லி நம்ம மனசார வேண்டிக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் ஆரம்பமாகி போன வருஷத்தை விட இந்த வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு கேட்டால் எல்லாருக்குமே இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்கிறதே இல்லை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. சிலருக்கு முந்தைய வருடத்தை விட இந்த வருடம் மிக சிறப்பாக அமையக்கூடிய காலநிலையும் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா முன்ன வந்து போன வருஷமே பரவாயில்லப்பா, இந்த வருஷம் அதை விட ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கே அப்படின்ற மாதிரி சூழ்நிலையும் இருக்குது. அப்போ இங்கே அனைவரது வாழ்க்கையும் மாறுபட்டு இருக்கிறது. அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2 மாதம் வரக்கூடிய இந்த 2 மாதம் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் அவங்க யோசிக்கணும், எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எதுலெல்லாம் அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த பதிவில் நம்ம சிறப்பாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி இன்றைக்கி நல்லதை நோக்கி அவங்கள பயணிக்க வச்சதோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருடைய வீடுகளுக்குமே சென்று எல்லாருமே இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தை உணர்ந்து இப்போது வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண சில நபர்களுக்கு இப்போ தான் தயாராகி ஒவ்வொருத்தருக்கா பேக்கிங் ஒர்க் போயிட்டுருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே அனுப்பிடுவோம். சரிங்களா? ஐயா, அந்த மழை வந்துட்டு இருந்ததும் ஒரு காரணம், ஏன்னா காய வைக்க முடியல, அதையும் நான் முன்னாடி சொல்லிடுறேன். இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இப்படிப்பட்டவர்கள், இந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், இந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள், இதெல்லாம் செய்வாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, இதையெல்லாம் செய்யணும், மாற்றிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நம்ம ஒரு சில விஷயங்களை மிக தெள்ள தெளிவாக சொல்லிடுறோம். அதனால தான் எல்லா நாடுகளிலுமே நம்மளுடைய தமிழ்வாழ் மக்கள் நமது பதிவுகளை பார்த்து அவங்க மனசில் நமக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்கள் ரீதியாக முதல்ல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்றத பார்த்தோம்னா, குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அமைப்பு, இந்த அதிசார பயிற்சி குறிப்பாக அவங்களுக்கு பொறுமையான ஒரு நல்லதை கொண்டு வந்து கொடுத்தாலுமே உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஒரு மாற்றத்தை காணக்கூடிய நேரமாகவும் இருக்குது. சரிங்களா? குடும்பத்தில் வாக்குவாதங்கள் நடக்கிற இடத்துல இவர்கள் சில முயற்சிகளை எடுத்து அந்த வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் இந்த நேரத்தில் உருவாகும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வராத அளவுக்கு நீங்கள் வந்து சில முயற்சிகளை எடுக்கணும்.
அதே போல் நவம்பர் 25ஆம் தேதி வரைக்குமே சனி வக்கரம் அப்படின்றதுனால சில குறிப்பிட்ட மாற்றத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டியது வரும். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்கரம், சனி வக்கர நிவர்த்தி ஆகியது எல்லாமே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. 6ஆம் இடத்தில் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமரப்போகிறாரு. கடன் பிரச்சனைகள்ல இருந்தவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான சில முக்கிய வாய்ப்புகளும் சில புதிய நபர்களுடைய அறிமுகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சரிங்களா? அதே போல் உங்களை ஒதுக்கிய நபர்கள் சில இடங்கள்ல உங்களை ஒதுக்கியிருப்பாங்க, உங்ககிட்ட இருந்து விலகி இருப்பாங்க, உங்ககிட்ட ஒரு தேவைக்காக மட்டும் வந்துட்டு அந்த தேவை பூர்த்தி அடைஞ்ச உடனே உங்களை விட்டு விலகிய நபர்கள்லாம் மீண்டும் இந்த அடுத்த 2 மாத காலகட்டத்துக்குள்ளே இது நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள். விலகிய நபர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக மீண்டும் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இங்கே நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மனிதர்களுடைய குணங்கள் நொடிக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரே நிலைப்பாட்டில் கட்டுப்பாடுடன் சரியாக வாழணுன்ற தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய நபர்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அவரவர்கள் தேவைக்காக, அவரவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக உங்களை தேடி வராங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக அது பார்க்கப்படுது. ஏன்னா மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றத்தையோ நம்பிக்கை துரோகத்தையோ கால விரயத்தையோ அதை எல்லாமே பார்த்து அப்புறம் திரும்ப திரும்ப நம்ம அந்த அனுபவத்தை ஒரு முறை ஒரு அனுபவம் ஒரு விஷயம் ரீதியாக கிடைக்குதுன்னா இனி அதை வச்சு இனி அந்த கெட்டதே நடக்காமல் நல்லதை அதில் அடைவதற்கான முயற்சிகளை எடுப்பவன் தான் புத்திசாலி, அவன்தான் சிறந்த அனுபவசாலி. அதனால் திரும்ப திரும்ப ஒரு ஏமாற்றமோ நம்பிக்கை துரோகமோ நடக்காத மாதிரி நம்ம எப்போவுமே முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகவே வந்து பழகக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்கள் அடுத்த இந்த 2 மாதம் நவம்பர் டிசம்பர் துலாம் ராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் 2 பேருமே நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் இந்த 60 நாள் அடுத்த இந்த 2 மாதம் யார் யாரெல்லாம் வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க, என்ன தேவைக்காக வராங்க, என்ன நோக்கத்துக்காக நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன இப்போ அவங்களுக்கு நம்மிடம் என்ன தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் மறக்காமல், ஏன் மறக்காமல் அப்படின்றனா இங்கே மறதி அப்படின்றது தான். அதனால தான் நம்ம வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பதிவுகள் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா ஒரு மனிதன் ஒரு நிலைப்பாட்டை அடையிற வரைக்குமே அந்த வைப்ரேஷனும் அந்த எண்ணங்களும் அந்த மனிதனுடைய மனதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். சும்மா இன்னைக்கு பார்க்குறோம், இந்த பதிவை பார்க்குறோம், இன்னைக்கு வந்து நான் ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்குன்னா நாளைக்கு தூங்கி எந்திரிச்சோன்னே திரும்பியும் பழைய மைண்ட் தாட்டுக்கே போயிடக்கூடாது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஆகவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த நேரத்திலும் இந்த காலகட்டத்திலும் கட்டுப்பாடுகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நேரம். சரிங்களா? ஆகவே புதிதாக வந்து பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்களை கணிக்க கற்றுக்கோங்க.
எதுக்காக வராங்க, என்ன ஏதுன்றதை ஓரளவுக்கு அதுவும் 100% உங்களுக்கு தெரியலனாலும் பேசுகிறத பழகிறத வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்ன தேவைக்காக இப்போ அவங்களுக்கு. ஏன்னா எப்படி சுற்றி வளைச்சு கடைசியாக அவங்க தேவைக்கான அந்த விஷயத்த சொல்ல தான் போகிறாங்க. அப்போ நீங்கள் அதை பார்த்து சரியாக தவறாக இவர்களிடம் நம்ம நெருங்கலாமா நெருங்கக்கூடாதா அப்படின்றத நீங்கள் சரியாக முடிவு எடுத்துடணும். ஏன்னா இங்கே கிரகங்கள் ரீதியான பலன்கள் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கம்முன்னு உட்காந்துட்டா அதுவாக வந்து எந்த விஷயமும் நடக்காது. இங்கே முடிவெடுக்க வேண்டிய நேரத்தில் நாமும் சரியான முடிவு தான் எடுத்தாகணும். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த இடத்துலேருந்து ஒதுங்கி இருக்கணுமோ அந்த இடத்துல ஒதுங்கி நிற்கணும். சில நேரங்களில் யார் யார் பார்வையிலேருந்து நம்ம ஒதுங்கி இருக்கணுமோ அவங்க பார்வையிலேருந்து நம்ம ஒதுங்கி இருந்து தான் ஆகணும். சரிங்களா? எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருக்கணும், எங்கெங்கே இருக்கக்கூடாதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடாது. இதை எல்லாத்தையுமே நம்ம தான் நம்ம வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளையும் நடைமுறைகளையும் கொண்டு வரணும். சரிங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கைக்காக இங்கே இறங்கி வேலை செய்கிறவங்க, முழு நேரம் யோசிக்கிறவங்க அப்படிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். அப்படி உங்களுக்கு ஒரு உறவு அப்படி இருக்குது அப்படின்னா உண்மையிலுமே நீங்கள் தான் பாக்கியசாலி, நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. உங்களுக்கு இறைவன் உங்கள் கூடயே இருந்து உங்களை பயணிக்க வைக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இங்கே நல்ல உறவுகளும் நல்ல சொந்த பந்தங்களும் நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் அமைவது தான் மிகப்பெரிய விஷயம். நீங்கள் பணம் கூட நாளைக்கு சம்பாரிச்சிடலாம். சரிங்களா? நீங்கள் பிஸ்னஸ் 10, 15 வருஷம் 20 வருஷமாக நான் பிஸ்னஸில் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட அடுத்த 2 வருஷத்தில் கூட நீங்கள் சரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி சரியான மாற்றத்தை கொண்டு வந்தால் அதில் கூட நீங்கள் தாராளமாக சக்ஸஸை பார்த்துடலாம். ஆனால் மனிதர்களை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் ஒரு மனிதன் அதை அடைஞ்சிட்டாலே அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். சரிங்களா? அப்போ துலாம் ராசிக்காரர்கள் தன்னை நோக்கி வருபவர்களை கணிக்க வேண்டிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடமைகளையும் சுமைகளையும் தூக்கி சுமைக்கக்கூடிய சுமைதாங்கியாக தான் இருப்பாங்க. தனக்கான விஷயத்தை கடைசியாக தான் யோசிப்பாங்க. தன்னை சுற்றி இருப்பவர்கள், தனக்காக இருப்பவர்கள், தன் கூட இருக்கிறவங்கன்னு அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றதான் முதல்ல யோசிக்கக்கூடிய நபர்கள். ஆனால் மற்றவங்களுடைய விஷயத்துக்காக ஓடி ஓடி போய் நின்னாலும் இவங்களுடைய கஷ்டத்திற்கும் இவங்களுடைய துயரத்திற்கும் இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள வேதனைகளுக்கும் மருந்து போடக்கூடிய ஆறுதல் சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பது மிக மிக குறைவாக தான் இருக்குது. அதனால தான் துலாம் ராசிக்காரங்க அப்பப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு தனிமையிலையும் மைண்ட் டிப்ரெஷன்லையும் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனைனா அங்கே போய் அவங்க பக்கத்தில் நின்று கண்களை தொடச்சி விட்டு ஆறுதலாக 4 வார்த்தை பேசிட்டு வருவாங்க. ஆனால் அதே விஷயம் இவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் அதுதான் சந்தேகம். சரிங்களா? ஆனாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். என்னன்னா, உங்களுக்கு துணை நீங்கள் தான், உங்களுக்கு ஆறுதல் நீங்கள் தான். என்றைக்குமே அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா இங்கே மற்றவங்க உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம், துரோகத்தை கொடுக்கலாம், உங்களுக்கு சரியான நேரத்தில் ஒரு ஆறுதலை கூட வந்து நிற்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே உள்ள அந்த மனசாட்சி என்றுமே உங்களுக்கு எதிரியாக மாறாது, என்றுமே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாது, என்றைக்குமே உங்களை ஏமாத்தாது. ஆகையால் நமக்குள்ள, அதனால தான் நான் சில பதிவுகளில் சொல்லுவேன், வெளியில் தேடுறதை விட உள்ளே தேடுறவன் தான், தனக்குள்ளே தேடுபவன் தான் சிறந்த ஒரு மனிதனாக மாறுறான்னு. நம்ம வெளியே தேடிட்டு இருப்போம் ஒவ்வொரு விஷயத்தையும். ஆனால் அந்த வெளியில் தேடக்கூடிய விஷயத்துக்கான அனைத்து முடிவுகளும் நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கும். அதை தேட ஆரம்பித்தோம்னாவே நம்ம யாருன்றது தெரிஞ்சிரும். நம்ம எதுக்காக வாழ்கிறோம், எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், எங்கே இருக்கிறோம், எங்கே இருக்கணும், உங்களை நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டீங்க உங்களுக்குள்ளேயே அப்படின்னாவே இதற்கான எல்லா விடைகளும் கிடைச்சிரும். இந்த ஒவ்வொரு நொடியும் எதுக்காக கடவுள் நம்மளை இந்த உலகத்தில் வச்சிட்டு இருக்காரு, வாழ வச்சிட்டு இருக்காருன்ற எல்லா உண்மையுமே உங்களுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா இங்கே எல்லா வாழ்க்கைக்கான ஞானத்தையும் வாழ்க்கைக்கான தெளிவான பாதைகளையும் இங்கே எல்லார் லைஃப்லையும் எல்லாருக்கெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் வந்து சொல்லிலாம் புரிய வைக்கிறதே இல்லை. உண்மை சொல்லணும்னா தெரிஞ்சுக்காம நான் காலத்தையும் நேரத்தையும் தனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்து கடைசியாக 50-60 வயசு தாண்டும் பொழுது வாழ்க்கைனா இதுதான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஐயோ இப்போ நமக்கு வயசு இல்லாமல் போயிடுச்சு, இப்போ நம்மளுக்கு உழைப்பதற்கு தெம்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர். நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் நான் படித்து படித்து சொல்கிறோம். என்னன்னா வாழ்க்கைக்கான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வர வேண்டிய நேரத்தில் தெரிய வரணும். மனசுலையும் உடம்புலையும் தெம்பு இருக்கிறப்ப, இளமை இருக்கும் பொழுது, நமக்கான காலம் இருக்கும் பொழுது நீங்கள் அதை கையில் பிடிச்சி நல்லதை அடைஞ்சு நல்ல ஒரு உயரத்தில் உச்சத்தில் எல்லாருக்கும் நல்லது பண்ணி நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கான வயது இருக்கும்போது, நமக்கான காலம் இருக்கும்போதே அதை அமைத்து கொள்பவன் புத்திசாலி, அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. ஏன்னா இது எல்லாமே கடவுள் கொடுக்குற ஒரே ஒரு வாய்ப்பு தான். இப்போ உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இந்த ஜென்மத்தில், உங்கள் லைஃப்பில் 20 வயசு, 21 வயசு, 22 வயசு, 23 வயசு, இந்த வயதுகள் எல்லாம் ஒரு முறை தான் வரப்போகுது. திரும்ப நீங்கள் 25 வயதை அடைய போகிறது கிடையாது. ஒரு முறை 25 வயது வந்துட்டா இனி அவ்வளோதான். இந்த ஜென்மத்தில் மீண்டும் உங்களுக்கு 25 வயது வரப்போகிறதில்ல, அதிகமாயிட்டு தான் போகும். அப்போ இங்கே வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் ஒரே ஒரு முறை தான். அந்த ஒரு முறைன்றதுக்கான முதல் அடையாளமே நம் வாழ்க்கை தான். அதுவும் ஒரு முறை தான். அதுக்குள்ளே நிறைய பேர், 1000 பேர் வரலாம் போகலாம், 1000 சிந்தனைகள் வரலாம் போகலாம், 1000 முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம், அதில் வெற்றி பெறலாம், தோல்வி பெறலாம், எது வேணாலும் நான் உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் எடுக்கிற முயற்சிகளும் முன்னே சிந்தனைகளையும் வச்சு நடக்கலாம். ஆனால் இவை அனைத்தையும் ஒன்றிணைக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய எதிர்காலம் தான். அந்த எதிர்காலத்துக்காக தான் இன்றைக்கி இவ்வளோ போராட்டம், இவ்வளோ நேரம் எதுக்காக இந்த பதிவுகள், இவ்வளோ நேரம் நம்ம ஏன் பேசுகிறோம், எதுக்காக விடியுது, எதற்காக எல்லாம் கிளம்பி வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், எதுக்காக சாப்பிட்றோம், எதுக்கு டைமுக்கு தூங்கணும்னு நினைக்கிறோம், உடம்பை எதுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறோம், எதுக்காக குழந்தைங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்குறோம், எல்லாமே நல்ல எதிர்காலத்துக்காக தான். அதனால தான் நான் சில பதிவுகளில் ஐயா உங்களுடைய சுயஜாதகத்தில் சில குறைபாடுகளே இருந்தாலும் நீங்கள் மனசுடைஞ்சு போய் உக்காந்துடாதீங்க. நீங்கள் ஒரு மனிதனாக என்ன முயற்சி எடுக்க முடியுமோ சாதுரியமாக அந்த நேரத்தில் அந்த டைமில் எப்படி புத்திசாலித்தனமாக சில முடிவுகள் எடுக்க முடியுமோ எடுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை நிற்கும்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் ஒரு வாட்டி இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி அவ்வளோதாங்க, எந்த வேலையும் இல்லைங்க, முடிஞ்சிருச்சு, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீங்கள் போய் உக்காருங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறத கேட்டு நீங்கள் போய் உக்காந்துட்டீங்கன்னா ஒருவேளை உங்களுடைய முயற்சியால் அது கிடைக்கலான்னு கூட இருக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனையால் கூட அந்த விஷயம் நடக்கணும்னு கூட இருக்கும். அப்படிதான் நினச்சி தான் நீங்கள் ஒவ்வொரு முயற்சியும் எடுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். சரிங்களா? ஆகவே எதுவும் செய்யாமல் இருந்து தோற்று விடுவதை விட முயற்சி எடுத்து அனுபவத்தை பெற்று நீங்கள் அதில் தோல்வின்றதே கிடையாது. முயற்சி எடுப்பவனுக்கு தோல்வியே கிடையாதுங்க. தோல்வின்ற வார்த்தை அவன் வாழ்க்கையிலேயும் அதிக அகராதியிலேயே கிடையாது. சரிங்களா? அது தோல்வி அல்ல. கடவுள் அவனுக்கு ஒவ்வொரு முறையும் கொடுக்குற படிக்கட்டுகள். இதில் ஏறி வா, இதில் ஏறி வா, இதில் ஏறி வான்னு ஒவ்வொரு படிக்கட்டாக அந்த அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சியை பண்ணும்போது அவன் நினைக்கிறது நடக்காமல் போகிறப்பெல்லாம் கிடைக்கிறது தோல்வி அல்ல, படிக்கட்டுக்கள். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆகவே துலாம் ராசிக்காரங்க இந்த 2 மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக வியாழக்கிழமை மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு வேலை ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் கையால் மாதத்தில் ஒரு முறையாவதும் ஒரு வியாழக்கிழமையாவதும் கொண்டக்கடலை மாலை 108 கொண்டக்கடலை தொடுத்து உங்கள் கையால் தொடுத்து தட்சிணாமூர்த்திக்கு மாலையாக போட்டு வணங்கி பாருங்கள். வேலைக்கான தொழிலுக்கான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே நல்ல நல்ல வாய்ப்புகளாக வந்து சேரும். சரிங்களா? இறைவனுடைய அருளும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியும் நமக்கு இருக்குது அப்படின்னா நம்முடைய உழைப்பும் அங்கே நிச்சயமாக இருக்கணும். மூன்றும் ஒன்று சேர்ற இடம் அந்த மனிதன் மிகப்பெரிய உச்சத்தை அடைவான். இதை மட்டும் மறந்துடாதீங்க. இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியும் யாருக்கு முதல்ல போய் சேரும்னு கேட்டிங்கன்னா அந்த அடிப்படை தகுதியே நம்ம கிட்ட தான் இருக்குது. உங்களுடைய மனசை பார்த்து தான் கடவுள் வாழ்க்கையை மாற்றுவார். இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் இல்லை, 5 வருஷம் இல்லை, 20 வருஷம் ஆனாலும் இந்த ஒரு வார்த்தையை நம்பி நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் ஏமாற்றமே அடைய மாட்டீங்க. உங்கள் மனசை பார்த்து தான் கடவுள், இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இதுதான் 100% உண்மை. சரிங்களா? ஒவ்வொரு சூழ்நிலையும் இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் இந்த கடவுளும் உங்களை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒவ்வொருத்தரையும் எப்படி இருக்கணும்னு மனசார நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டத்தையும் அந்த முயற்சியையும் வேதனையும் தாண்டி நீங்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடுறீங்க, அலையிறீங்க, சுற்றுறீங்க, எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ரெயின் ஆகுறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இங்கே மற்றவங்க பார்க்கலினாலும் இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒரு 4 செவுத்துக்குள்ளே உட்காந்து பேசுகிற விஷயம் யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்மை படைத்த கடவுளுக்கும் நாம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் தெரியும். ஏன்னா இதையெல்லாம் ஆட்டி வைப்பதே இறைவனுடைய அருள் தான். அப்போ நம்ம நல்லதை நினைக்கணும், நம்ம நல்லதை யோசிக்கணும். இவையெல்லாம் கணக்கிடப்படும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், செய்யக்கூடிய செயல்கள், இவை அனைத்தும் கணக்கிடப்படும். கணக்கிடப்பட்டு அதற்கான ஒரு ரிசல்ட்டு தான் உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலமாக அமையப்போகுது. அதனால் நல்லவங்க தான் கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் எதுக்கு நல்லவங்களா இருக்கணும்னு மட்டும் என்றைக்குமே யோசிச்சிடாதீங்க. சரிங்களா? நல்லவர்களுக்கு சோதனைகள் நிச்சயம் இருக்கும். ஏன் அதிகப்படியான சோதனை கூட இருக்கும். சரிங்களா? 30 வருஷம் 40 வருஷம் கஷ்டப்படுறவங்களாம் கூட இருப்பாங்க, நல்லவங்களாக தான் இருப்பாங்க. நான் அதனால தான் பல பதிவுகளை சொல்லியிருப்பேன், ஐயா நல்லவர்களுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக சேர மாட்டேங்குது அப்படின்னா பணத்திற்கும் நல்லவர்கள் கெட்டவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நல்லவங்களுக்கு தான் போய் சேரும், கெட்டவங்களுக்கு போய் சேரும்லாம் போய் சேராது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. பணம் யார் ஈர்க்கிறார்களோ அவர்களிடம் போகும், யார் அதற்கான வழிகளை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களிடம் போகும், யார் அதற்கான சிந்தனைகளை விதைக்கிறார்களோ அவர்களை நோக்கி போகும். நல்லவங்கள்ட்ட தான் போகும், கெட்டவங்கள்ட்ட தான் போகாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஆகையால் நீங்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாகவும் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறமையும் இருக்கணும், நல்ல எதிர்காலத்தை அமைச்சுக்கிற திறமையும் உங்களுக்கு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஐயா உங்களால் முடிஞ்சால் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டாலே போதும், அதுவே மிகப்பெரிய ஒரு நல்லது. சரிங்களா? ஆகையால் துலாம் ராசிக்காரங்க அடுத்த இந்த 2 மாதம் எழுந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காலையும் நீங்கள் காலையில் எந்திரிக்கும் பொழுது இந்த 2 மாதம் முடிஞ்சு 2026 ஆரம்பம் ஆகும்போது உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சரிங்களா, முதல் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் இப்போ சாத்தியமாக்குங்க, கையில் பிடிங்க. என்னென்னா இந்த 2026 வரக்கூடிய அந்த புத்தாண்டில் முதல்ல என்ன நல்ல விஷயம் நடக்கணுன்றத இப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்த்தணும். எப்படி உணர்த்தணும்னா, தினமும் இனி இந்த பதிவை பார்த்ததுலேருந்து தினமும் காலையில் எழுந்திருக்கும் பொழுதே, சரிங்களா, எழுந்திருக்கும் பொழுதே எழுந்த உடனே கண்களை மூடி, நீங்கள் பெட்லேயே கூட நீங்கள் இதை யோசிக்கலாம். என்னென்னா, எழுந்து கண்களை மூடி 2026 முதல் கோரிக்கை உங்களுக்கு என்ன? வேலையில் இருக்கணுமா, கல்யாணம் ஆயிரணுமா, இல்லை கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுமா, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகணுமா, எந்த உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அது நடந்து முடிந்தவாறு இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல உணர்த்துங்க. காலையில் எழுந்த உடனே அப்படியே கிழக்கு திசை நோக்கி திரும்பி உக்காந்து கண்களை மூடி, நான் எனக்கு பிடித்த வேலையில் தற்பொழுது இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு வேலை விஷயமானா அப்படி நீங்கள் நினைக்கணும். நினைக்கும் போது அந்த காட்சிகளை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வரணும். இல்லை வீடு கட்டுற வாய்ப்பில், வீடு கட்டுற எண்ணத்தில் இருக்கீங்கன்னா கண்களை மூடி நீங்கள் என்ன யோசிக்கணும், நான் எனக்கு பிடித்த வீட்டில், நான் கட்டிய வீட்டில் மகிழ்ச்சியுடன் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு கண்களை மூடி அதை சொல்லணும். சொல்லும் பொழுது மனசில், ஆழ் மனதில் உண்மையிலுமே அந்த வீட்டில் நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி காட்சிகளை ஆழமாக பதிவு வைக்கணும். இதை அந்த 2 மாதம் நீங்கள் பண்ணி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இதற்கான தேடல் ஆரம்பிக்கும், இதற்கான நபர்களை சந்திப்பீங்க, இதற்கான விஷயங்கள் உங்கள் கண்ணில் படும். இந்த பிரபஞ்சம் எப்படி செயல்படுதுன்றதை நீங்கள் லைவாக பார்ப்பீங்க. அப்போ தான் தெரியும் உங்கள் வாழ்க்கையில் இது இந்த ஒரு தருணம், இந்த பதிவை பார்த்த தருணமே உங்களுக்கு அற்புதமான தருணம் அப்படின்றத நீங்கள் அன்னைக்கு தான் உணர்வீங்க. ஏன்னா நம்ம பதிவுகள் பார்த்தவங்க நிறைய பேர் அதை ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது அப்படியே உடம்பே புல்லரிச்சு போய் பார்த்தவங்களாம் இருக்காங்க. நிறைய பேர் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், ஐயா நீங்கள் சொல்கிறப்ப புரியல, ஆனால் அது நடைமுறையில் கனெக்ட் ஆகும்போது ஆச்சரியமாக இருக்குது, நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளை வடிவமைக்குதுன்னு எங்களுக்கு தெளிவாக புரியுது அப்படின்னாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஆகையால் உங்களுடைய சுயஜாதகம் என்னன்றதையும் பாருங்கள், அதில் எப்படி வாழ்க்கை முறை இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய நடைமுறையில் எப்படி வாழ்க்கை இருக்கணும், எப்படி முயற்சிக்கணுன்றதையும் நல்ல சிந்தனைகளால் வடிவமைங்க. இந்த தெளிவுகள் தான் இந்த காலகட்டத்தில் தேவை. சரிங்களா? நீங்கள் போய் லட்சக்கணக்கில் வழிபாடுகள் பரிகாரங்கள்லாம் போய் எல்லா இடத்துக்கும் போய் பண்ணுங்கலாம் நான் சொல்லவே மாட்டேன். சரிங்களா? இங்கே எது சாத்தியமோ அதை நம்புங்க. நடைமுறையில் எதை நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ அதில் நல்லதை தேடுங்க. எந்த நல்லதாக இருந்தாலும் உங்களை தேடி வர வைக்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு நல்ல அதிர்வலைகளை இருங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய இந்த 2026 உங்களுக்கான வருடமாக இருக்கணும். இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.